வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். பெரிய கரடியூர் அரசு உயர்நிலை பள்ளியில் கலை திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரிய கரடியூர் அரசு உயர்நிலை பள்ளியில் இன்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுரேஷ் தலைமையில் கலை திருவிழா நடைபெற்றது. நமது பள்ளிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கிய விருதினை ஊராட்சி மன்ற தலைவர் முனிரத்தினம் குணசேகரன் அவர்களால் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் முனிரத்தினம் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இதில் மாணவ மாணவிகள் பல்வேறு வேடங்கள் அணிந்து நடன நிகழ்ச்சி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் முனிரத்தினம் குணசேகரன் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் கேடயம், பெற்றோர்களுக்கு சால்வை அணைத்து மரியாதை செய்வித்தனர். இதில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சக்கரவர்த்தி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விக்ரம், ஒன்றிய கவுன்சிலர் துணை தலைமை ஆசிரியர் அருள் சதீஷ், சத்துணவு மாநில துணைத் தலைவர் தனபால், நடராசன், மாது கெவரன், மாது பெற்றோர் ஆசிரியர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர், எஸ் எம் சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளை ஊக்குவித்தனர்.